வணக்கம், நான் எழுத்தாளர் லதா சரவணன் பேசுறேன். என்னுடைய இப்போ ரீசெண்டா வெளியில வந்த புக்கு இருப்பு பாதை மனிதர்கள், ஜீரோ டிகிரி அப்படின்ற பப்ளிகேஷன்ல முதல் பரிசு 1 லட்சம் ரூபாய் வின் பண்ண ஒரு புக்கு. 1 லட்சம் ரூபாய் வின் பண்ணிருக்குன்னா இந்த புக்ல எதை பத்தின தகவல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் நம்மள அறியாமையும் எட்டி பார்ப்போம் இல்லையா? இருப்பு பாதை மனிதர்கள் எல்லாமே நம்ம தினசரி சந்திக்கிற ஒரு மனிதர்களை பத்தின கதையா தான் இருக்கும். ரயில்வே ட்ராக்ல நம்ம அதிகமா டிராவல் பண்ணிருப்போம். ஆனா ஒரு தடவை கூட அந்த ட்ராக்குக்கு உண்டான சாதக பாதகங்கள், அது சந்திச்ச விஷயங்கள், அது கடந்து சென்றது, அதுல ரத்தத்தில் நனைஞ்ச சில விஷயங்களை பத்தி நம்ம வந்து அதிகமா யோசிச்சிருந்திருக்க மாட்டோம். அந்த மாதிரியான மனிதர்கள் பத்தின ஒரு கதை புத்தகம் தான் இது. இந்த மனிதர்களை நம்ம அன்றாடம் சந்திச்சுட்டே தான் இருக்கோம். ஆனா ஒரு நாளாவது அவங்கள பத்தி யோசிச்சிருப்போமானா நிச்சயமா இல்ல. எதிர்ச்சியா தான் இந்த மனிதர்களை நான் சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. அப்ப இவங்களை பத்தின ஒரு தொடரா நம்ம ஏன் எழுதக்கூடாது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இந்த இருப்பு பாதை மனிதர்களுக்கு உண்டான கதை எனக்கு வந்து உருவாச்சுன்னு சொல்லலாம்.